எனவே மோஜோனுடைய குடும்பத்தினரும் அனைவரும் சேர்ந்து இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள்.
இது வந்து நிறைய மக்கள் உள்ள நிற்கணும் அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அது வந்து opening வந்தாக்கள் அப்படி வந்து நிறைய பேர் வந்து நிற்கணும். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணுக்கான நினைக்கிறோம்னா, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் moju restaurant தான் வந்தாங்க. வந்து இன்றைக்கி தான் இந்த restaurant வந்து துறக்கினோம். அந்த துறப்புலா நிகழ்வு தான் நாங்கள் இன்றைக்கி பார்த்து கொள்ள போகிறோம். என்ன மாதிரி இருக்குன்ட்டு உள்ளே போய் என்ன மாதிரி restaurant இருக்குது அதெல்லாம் நாங்கள் சுற்றி காட்டிக்கொள்கிறோம். துறப்புலா என்ன மாதிரி நடக்குது, மற்ற உள்ள என்ன மாதிரி இருக்குன்னு சுற்றி காட்டிக்கொள்கிறேன். இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா யாழ்ப்பாணம் ஏனையின் ரோட்டில், அதாவது நாங்கள் யாழ்ப்பாணம் நீதிமன்றம் அதில் தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தோடனே வந்து பார்த்தோம்னா இந்த இது இருக்கும், அதாவது ஏனையின் ரோட்லேயே இருக்கும். இது வந்து மெயின் ஸ்ட்ரீட் jaffna சொல்லிக்கொள்ளும் இந்த இடத்தை வந்து நாங்கள் இங்கே போய் பார்த்துக்கொள்ள போகிறோம். நீங்களும் யாரும் வந்து புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போறீங்க, சாப்பாடை ட்ரை பண்ணி பார்க்க போறீங்கன்னாலும் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளலாம். என்ன மாதிரி இருக்குன்னு நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நான் இப்போ வந்து இந்த துறப்புல அதில் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போகிறோம். ஓகே, நாங்கள் இப்போ பார்த்தோம்னால் இங்கே வந்துட்டோம். அதாவது வந்து moju restaurant வந்துட்டோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா மெயின் ஸ்ட்ரீட் jaffna, அதாவது வந்து ஏனையின் வீதியில் நாங்கள் ஏனையின் ரோட்டில் நீதிமன்றம் எல்லாம் கடந்து விரைக்க வந்து இந்த restaurant இருக்குது. அங்கே தான் நாங்கள் வந்து நாங்கள் இது வந்து வவுனியாவில் வந்து நல்ல ஒரு பிரசித்தி பெற்ற restaurant சொல்லலாம். நிறைய பேர் வந்து மோஜோவை பற்றி சொல்கிற வவுனியாவில் நல்ல restaurant சொல்கிறேன். அது வந்து தங்கண்ட கிளையை வந்து இங்கே திறந்துருக்கணும். இப்போ எல்லாம் பலூன்கள் எல்லாம் கட்டி எல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்க. அதில் கிராண்ட் opening அண்டு போட்டு ஒரு இன்றைக்கு வந்து பதினாலாம் தேதி பத்தரைக்கு வந்து ஓப்பன் பண்ண போகிற சொன்னாங்க. இப்போ கிட்டத்தட்ட பத்து இருபது ஆக போகுது. நீங்கள் வந்து ஸ்ரீலங்கன், இந்தியன் மற்ற சைனீஸ் உணவுகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். மற்ற ரெண்டு பக்கம் பார்த்தோம்னா வாழை மரங்கள்லாம் கட்டி இருக்குது. கொஞ்ச நேரத்தில் வந்து துறப்புலாம் நடக்கும். அதை உங்களை தொடர்ந்து காட்டிக்கொள்கிறேன். எங்கால பார்த்தோம்னா அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். பார்க்கிங்க வந்து நல்ல ரெண்டு பக்கம் நல்ல பெரிய ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. அதை விட அந்த ரெண்டு கரைகளையும் வந்து அந்த கிட்டத்தட்ட மூங்கில் மாதிரி தான் இருக்குது. மூங்கில் தான் நிற்கிறேன். சரி, இந்த கண்டுகள் வந்து ரெண்டு கரையிலையும் வச்சிருப்பாங்க. அதை விட வேறு ஏதோ கண்டும் இருக்குது, ரெண்டு கரையிலையும் வச்சிருக்குது. அதை விட வந்து இங்காலையும் பார்த்தீங்கன்னா அதை மாதிரி வச்சிருக்கணும். இதில் டிஸ்பிளே ஒன்று இருக்குது. இன்னும் வந்து அது போடப்படையில் நல்ல என்ன கார் அதுகள் நிற்கிது. போட்டை காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு கலர் உண்டு. தூரம் இந்த பார்க்க நல்ல ஒரு பிரைட்டாக இருக்குது. முன்னுக்கு வந்து நிறை குடங்கள் அதுகள் வச்சு ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம். நல்ல டிஜே செட்டப்பும் இருக்குது. என்ன பிரச்சனைண்டா டிஜே செட்டப்பில் பாட்டு கொஞ்சம் போட தொடங்கினோடனே இப்படி நாங்கள் கதைக்கிறது வந்து வந்து கொள்ளாது. நார்மலாக உங்களுக்கு கட்டங்கள் எடுத்து சின்ன மியூசிக்கோட நான் போட்டுக்கொள்ளேன்டா டிஜே மியூசிக் வந்து காப்பிரைட் பிரச்சனை ஒன்று வரும். அதால் வந்து காட்டிக்கொள்கிறேன். பெரிய பெரிய லைட்டு எல்லாம் மேலே போட்டிருக்கு பாருங்க. ஓகே, இப்படி வந்து தொடர்ந்து நடக்கிறதுல போட்டுக்கொள்கிறேன். இதில் வந்து நான் இந்த துறப்புலா மட்டும்தான் உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறேன். அப்படியே தொடர்ந்து வந்து நீங்கள் ட்ரை பண்ணுறேன்னா வந்து ட்ரை பண்ணி பார்த்து என்ன மாதிரி சொல்லிக்கொள்ள. நான் இதில் வந்து சாப்பாடு ட்ரை பண்ணி பார்த்துலாம் சொல்ல போல restaurant என்ன மாதிரி இருக்குது, துறப்புலா அப்படி நடக்குது, அதில் தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் காட்டிக்கொள்ளலான்னு வந்து நான். ஓகே, அப்படி நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கொள்ளுங்க.
அதிதிகளாகிய உங்கள் அனைவரையும் இன்முகத்தோடு வருக வருக என மேள தாள வாத்தியங்கள் முழங்க உங்களை இந்த வரவேற்பிருப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம்.
உண்மையிலேயே வவுனியா மாவட்டத்திலே தங்களுடைய முதலாவது கிளையையும் பிரம்மாண்டமான திருமண மண்டபத்தினையும் கொண்டவர்களாகவும், இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தங்களுடைய இரண்டாவது கிளையினை மிகவும் விமரிசையாகவும் அழகான உள்ளடக்கங்களோடும் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களோடும் இன்றைய தினம் இந்த விழாவினை உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்க இருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய உறவினர்கள், விருந்தினர்கள் அனைவரையும் இந்த தருணத்திலே நாங்கள் வரவேற்று நிற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
Mojo உணவகத்தினுடைய இரண்டாவது கிளை நமது யாழ் நகரில் இப்பொழுது கோலாகலமான முறையில் திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திறப்பு விழா இன்றைய நன்னாளில் உங்கள் அனைவருடைய காட்சிக்கு முன்பதாக இப்பொழுது நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். மங்கள விளக்கேற்றி மங்கள வாத்தியங்களோடு கோலாகலமான முறையில் இந்த நிகழ்வை இப்பொழுது நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த மங்கள வாத்தியத்தோடு அடுத்ததாக இப்பொழுது அவர்களுக்கான மாலை அணிவித்து அவர்களை நாங்கள் உள்ளே வரவேற்க இருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக மோஜோவினுடைய உரிமையாளர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இப்பொழுது மாலை அணிவித்து அவர்களை இப்பொழுது நாங்கள் அன்பாக அவருடைய யாழ் மோஜோ உணவகத்திற்கு இப்பொழுது நாங்கள் வரவேற்றிருக்கின்றோம். எனவே அதைத் தொடர்ந்து இப்பொழுது ரிபன் வெட்டுகின்ற நிகழ்வு நடைபெறும். அதையும் இப்பொழுது நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். மோஜோ குடும்பத்தினுடைய இரண்டாவது மோஜோ உணவகமும் இப்பொழுது கோலாகலமான முறையில் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை எமது யாழ் மண்ணுக்கு நாங்கள் மகிழ்ச்சியுடன் அறிய தருகின்றோம். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக இப்பொழுது ரிபன் வெட்டி உத்தியோகமான முறையில் மோஜோ உணவகம் யாழ் நகரில் இப்பொழுது திறந்து வைக்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மோஜோ உணவகம் இப்பொழுது காணொலிக்கு வைக்கப்பட்டு கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடங்கள் தாண்டி இப்பொழுது யாழ் நகரில் அவர்களுடைய காட்சி அறை, அவர்களுடைய உணவுக்கூடம் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை மனமகிழ்ச்சியுடன் அறியத்தக்க இப்பொழுது இந்த காட்சி அறையை திறந்து வைக்கும் திறப்பு விழா இப்பொழுது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே மோஜோவினுடைய குடும்பத்தினரும் அனைவரும் சேர்ந்து இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நாங்கள் தெரிவிக்கின்றோம். இப்பொழுது மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு நடைபெறுகின்றது. மங்கள விளக்கேற்றும் நிகழ்வில் எமது உரிமையாளரான அஜய் அவர்களுடைய சுடரும் அதைத் தொடர்ந்து அவருடைய குடும்பத்தினர் அனைவருடன் சேர்ந்து இந்த விளக்கேற்றிக் கொண்டிருக்கின்றோம். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக அருள் அவர்களுடைய சுடரை ஏற்றி வைத்து அந்த மங்கள விளக்கை இப்பொழுது ஒளிச்சுடர் வைக்கும் வைக்கும்படி நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். அதைத் தொடர்ந்து அவருடைய துணைவியார் அவரும் அடுத்த சுடரை ஏற்றி வைக்க நாங்கள் அன்புடன் வரவேற்கின்றோம். அதைத் தொடர்ந்து பசி அவர்கள் அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய விருந்தினராக வருகை தந்து அதைத் தொடர்ந்து அனுராதா அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்வை சிறப்பித்து சிறப்பிக்கு பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற பிரகலாதன் அவர்களையும் அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். முகாமையாளர் ரஜீவன் அவர்கள், மோஜோவனுடைய யாழ் நகரின் முகாமையாளர் ரஜீவன் அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம்.
அதைத் தொடர்ந்து என்டிபி வங்கியினுடைய முகாமையாளர் சஜீவன் அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து எச்என்பி பேங்க் முகாமையாளர் சுரேஷ் அவர்கள் அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். யூனியன் வங்கியினுடைய முகாமையாளர் ஷாம் அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். ஆர்கிடெக்ட் இராஜ் அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி நாங்கள் அன்புடன் அழைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக நெல்கன்சன், அதைத் தொடர்ந்து தாஸ் அவர்கள் அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். அழைக்கின்றோம் மதிப்புக்குரிய கிறிஸ்டி அவர்களை அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அழைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து அடுத்ததாக பவன் அண்ணா அவர்கள் அடுத்த சுடரை ஏற்றி வைக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். அதைத் தொடர்ந்து அதைத் தொடர்ந்து அடுத்ததாக ரஜினோல் அவர்களை அடுத்த மங்கள விளக்கேற்றி நிகழ்வை சிறப்பிக்கும்படி அன்புடன் அழைக்கின்றோம். சுடரை ஏற்றி வைத்த விருந்தினர்கள், பிரதம விருந்தினர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அனைவரும் எமது மோஜோ யாழ் நகரினுடைய உணவு கூடத்தை இப்பொழுது நீங்கள் பார்வையிடலாம் என்பதை உங்களுக்கு அன்புடன் அறிய தருகின்றோம். அனைவரும் உள்ளே வரும்படி அன்புடன் அழைக்கின்றோம். நன்றி.
என்னன்னா என்ன உண்மை சிரிக்க வருது. என்ன உண்மையிலேயே இந்த எல்லாரும் சொல்லியிருந்தானே, இந்த ஃப்ரெண்ட் தண்ணி எடுக்கிறது, ஃப்ரெண்டை நாங்கள் எடுத்தா இப்படி போட்டோ வரும்ன்றது. அதுக்கு இன்றைக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள், நல்ல ஒரு உதாரணம் இது பாருங்க. இது வந்து நான் இந்த ஃப்ரெண்ட் எடுத்தது.
இது நானும் நானும் உங்களை எடுக்கல.
ஓ, இது கரண் கரண் எடுக்கல. ஓ ஓ இது என் ஃப்ரெண்ட் நிசாந்தன் எடுத்தது. ஆனால் நிசாந்தன் என்ன எடுத்தது பாருங்க.
இதுல இருந்து என்ன விளங்குதுண்டா, வாழ்க்கையிலே நண்பர்கிட்ட மட்டும் போனை கொடுத்துட்டாங்க போட்டோ எடுக்க.
ஓகே, இப்படி நாங்கள் பார்த்தோம்டா restaurant உள்ளே என்ன மாதிரி இருக்குன்னு இருக்கா பார்த்துக்கொள்ளணும்னு வந்து நாங்கள் அப்படியே உள்ளே போய் உங்களுக்கு காட்டிக்கொள்கிற restaurant என்ன மாதிரி இருக்குன்ட்டு நாங்கள் அப்படியே திறந்தோன்னு உள்ளே போவோம். இதில் பார்த்தோம்னா வெயிட்டிங்குக்கு வந்து சேர்ஸ் போட்டிருக்குது. நீங்களை பார்த்தோம்னா ரிசப்ஷன் இருக்குது பாருங்கள். இது வந்து நிறைய மக்கள் உள்ள நிற்கணும் அப்படி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அது வந்து opening வந்தாக்கள் அப்படி வந்து நிறைய பேர் வந்து நிற்கணும். ஏ நிறைய இதில் வந்து உள்ள கீழே மட்டும் சேர்ஸ் இல்லை, மேலே வந்து சேர்ஸ்கள் இருக்குது. இது இதுகள் நான் காட்டிக்கொள்கிறேன். மேல் டிசைன் எல்லாம் பாருங்கள், நல்லா இருக்குது. டிசைன் எல்லாம் வந்து நல்லா இருக்குது. உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். இப்படி நாங்கள் மேலேயும் போய் மேலேயும் காட்டிக்கொள்கிறேன். இதில் வந்து ஒரு கண்ணாடி ஒன்று வச்சுக்க, சூரியன் மாதிரி தண்டி கண்ணாடி ஒன்று வச்சுக்கிறோம். இது மேலே போய் காட்டிக்கொள்கிறேன் உங்களுக்கு. ஓகே, இப்படி நாங்கள் வந்து மேலே போக போகிறோம். மேலே போய் என்ன மேலே உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். கீழே வந்து சாப்பிட்லாம், நாங்கள் மேலே வந்து சாப்பிட்லாம். இல்லை மக்கள் நிற்கணும் போல் அவங்கள அவங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். மேலே பார்த்தோம்னா மேலே வந்து ரூம்ஸ் மாதிரி இருக்குது. சரி, அந்த ப்ரைவேட்டாக இருந்து சாப்பிட விரும்புகிறாக்களுக்கும் என்ன ஒன்று தெரியல, இல்லை அந்த வீடை வந்து ஒரு இதாக மாற்றிக்கணுமோ தெரியல. எல்லாம் நல்லா இருக்குது. ஃபுல் ஏசியில் வந்து நீங்கள் பேக்ரவுண்டு இதில் பாருங்க. இந்த பேக்ரவுண்டெல்லாம் அந்த வீடியோ செய்கிறதுக்கெல்லாம் நல்ல இதாக இருக்கும். இதுக்கே ஒரு பாத்ரூமோட செம இதாக இருக்குது, செட்டப்பாக இருக்குது. நீங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். இந்த லைட்டுகளை பாருங்கள், வித்தியாசமாக இருக்குது. மேலே எல்லாம் டிசைன்கள் எல்லாம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள், காட்டிக்கொள்கிறேன். அடுத்த ரூம் மாதிரி இருக்க வந்து நாங்கள் மேலே வந்து இந்த ரூம்ஸ் ரூம்ஸ் மாதிரி இருக்குது. நீங்கள் ஆசைப்பட்டால் இதுக்கு வந்திருக்கலாம், யாரும் வந்திருக்கலாம். இப்போ ஒரு டீமாக வர்றீங்க, ஒரு இதுக்கு இருக்க போகிறீங்கனாலும் இருக்கலாம் நினைக்கிறேன். இப்போ அவர்கிட்ட கேட்காம சொல்லிக்கொள்ளலாம், சும்மா உங்களுக்கு நான் எனக்கு தோன்றதை உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன். இதுக்கே வந்து தனி பாத்ரூம் அந்த செட்டப் இருக்குது. எல்லாத்துக்கும் ஏசி எல்லாம் போட்டு தனி பாத்ரூம் செட்டப். அது வந்து பாத்ரூம்னா ஹேண்ட் வாஷ் தான். உள்ளே வந்து பார்த்தேன், ஹேண்ட் வாஷ் அந்த செட்டப் தான் இருக்குது. அப்படியே காட்டிக்கொள்கிறேன். நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. இப்போ புதுசாக திறந்தானே நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. நான் உங்களுக்கு தொடர்ந்து என்ன மேலே காட்டிக்கொள்கிறேன். பார்த்தோம்னா இங்காலே வந்து நிறைய சேர்ஸ் போட்டிருக்கு. இதில் இருந்து அப்படியே அப்படியே ஓப்பன் அங்கால பார்க்கக்கூடிய மாதிரி கண்ணாடி வச்சு மறைச்சிருக்குது. அப்படியே ஃபுல்லாக காட்டிக்கொள்கிறேன் பாருங்கள். இந்த பக்கம் நீட்டுக்கு வந்து சேர்ஸ்கள் போட்டு அப்படியே ஃபிக்ஸ்டான ஒரு சேர்ஸ் போட்டிருக்கணும். ஒரு நல்ல ஒரு செட்டப்பில் வந்து வச்சிருக்கணும். நார்மலாக ரோயிங்ஸ் இதெல்லாம் வச்சு நார்மலாக இருந்துருக்கு. நீங்களும் வந்து இங்கே ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இங்கே வந்து சாப்பாடு ஒன்றும் ட்ரை பண்ணி சொல்லல, நீங்கள் வந்துருக்கா ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளலாம் என்ன மாதிரி இருக்குண்டு. இல்லை அந்த மேல் செட்டப் பண்ணுற ஒரு வித்தியாசமாக இருக்குது. அந்த சின்ன சின்ன போட்டில் வேறு அந்த அந்த சட்டை போட்டாக அது தெரியல வடிவாக இந்த போட்டோட வச்சு வச்சு கொட்டின மாதிரி செய்து கிடைக்கிற லைட்டுகள் வச்சு செய்திருக்கிறோம். இதில் வந்து சுவரில் வந்து ஒரு நூலால் ஒரு செட்டப் ஒன்று செய்திருக்கிறோம் பாருங்கள். எல்லாம் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. மற்ற சுவர்களும் வந்து இந்த மேட் மாதிரி துணியால் வந்து செய்யணும். நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குது. நல்ல துணியால் ஒரு செய்திருக்கணும். இந்த சுவருக்கு மேலே அந்த ஃபிட் பண்ணி செய்திருக்கணும்.
லைட்டுகள் செட்டப்புகள் எல்லாமே நல்லா நீட்டாக செய்யும். வந்து இதுக்கு இருந்து சாப்பிடக்கு நல்ல ஒரு ஃபீல் ஒன்று வரக்கூடிய மாதிரி சரிக்கணும். ஓகே, இப்படி நாங்கள் இனி வந்து கீழே போய் விட்டு பேட்டியில் எடுக்கல வேண்டாம், எடுத்து அப்படி உங்களை செய்து கொள்கிறோம். நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு போனால் இப்படி தான் நின்று ஃபோட்டோ எடுக்கிற விதங்களில் அப்படியான ஒரு செட்டப் கண்ணாடியும் வச்சு நல்ல ஒரு பேசின் உண்டு. மற்றபடி இந்த ஹேண்ட் வாஷ், அங்கே பாத்ரூம் அது எல்லாமே இருக்குது. எல்லா செட்டப்பு எல்லாமே இருக்குது. தனித்தனி ரூமுகளுக்கு வந்து ஹேண்ட் வாஷ் அதெல்லாம் வச்சுக்கணும் வழியே பாத்ரூம் அதெல்லாம் இல்லை. இங்கே வந்து லேடிஸ் ஜென்ஸ் இருக்க நாங்கள் திறந்து போனால் லேடிஸ் ஜென்ஸ் வந்து பிரிச்சிருக்கும். நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு ஃபீலாக இருக்குது. புது restaurant தானே, நல்ல ஒரு ஃபீலாக இருக்குது.
மோஜுங்கிறது வந்து ஆஹ், எடுத்து சொல்ல வந்தால் கிட்டத்தட்ட செவன் இயர்ஸ்க்கு ஸ்டார்ட் பண்ண, ஃபர்ஸ்ட் பிரான்ச் ஸ்டார்ட் பண்ண வவுனியாவில் செவன் இயர்ஸ். அது அதுக்கு பிறகு அப்படியே அதுண்ட செகண்ட் கிளையாக வந்து வவுனியாவில் வந்து வெட்டிங் ஹால் ஒன்று ஸ்டார்ட் பண்ணேன். ஆஹ் இந்த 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 சாப்பாடுன்ற டேஸ்ட்டை உருவாக்குறதுக்காகவே இந்தியாவிலேருந்து செஃப் எடுத்துக்கொண்டு தான் செய்கிறோம் இங்கே சாப்பாடு. நாங்கள் அவங்கள இங்கே இந்தியாவிலேருந்து கூட்டிக் கொண்டு வந்து அவங்கள தங்க வச்சு நாலு அஞ்சு பேர் செஃப் இருக்கிறாங்க. சரியா, அவங்களுக்கு தான் சாப்பாடு செய்கிறோம். சாப்பாடு நல்ல டேஸ்ட். இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை வவுனியாவில். அதே இதைத்தான் நாங்கள் jaffna எதிர்பார்க்குறோம். ஜஃப்னாலையும் இன் ஃபியூச்சரில் வெட்டிங் ஹால் ஒன்று மோஜின்ற பேரில் உருவாகலாம். ஆஹ் மற்றது நீங்கள் வவுனியாவுக்கு நீங்களும் வந்து விசிட் பண்ணி ஒரு எங்களோட moju ஒரு டெவலப் பண்ணுறதுக்கு உங்களோட யூடியூப் சேனலால் வந்து உங்களோட சேனல் யூடியூப் பேர் என்ன உங்களோட channel?
Nishanthan view,
Nishanthan view, Karan explore
Nishanth
Karan explore, Ranjith.
Ranjith. Okay, வந்திருக்கா நீங்கள் ட்ரை பண்ணி எங்களுக்கு ம், ஆஹ், என்ன சொல்கிறது, எங்களை பிஸ்னஸை கூட்டுறதுக்கு ஐடியா வந்து தாங்க.
encourage பண்ண சொல்லுங்க.
டேஸ்ட் வந்து உடையக்கூடாது இல்லையா? இங்கே நிறைய பிரியாணி கடைகள் நிறைய இருக்குது.
நிறைய
அதை விட இந்த moju உங்களோட டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ அதோட தன்மையை நாங்கள் மாற்றக்கூடாது, அதான் நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
யாழ்ப்பாணத்தில் எத்தனை அது பிரான்ச்? இது First branch.
இது ஃபர்ஸ்ட் பிரான்ச். வவுனியாவில் வந்து moju பங்கியூட் ஹால், வெட்டிங் ஹால் ஒன்று இருக்குது. இப்போ நிறைய ஆர்டர்ஸ் வருது வவுனியாவில் கூட.
ஓகே,
இப்போ எண்பது சதவீதமான வெட்டிங் ஆர்டர்ஸ் வந்து எங்களோட ஹாலில் தான் நடக்கிறது. வெட்டிங் மட்டும் இல்லை, நைட் பார்ட்டி, பேங்க்ஸ், கிளப்ஸ், மற்றது லீசிங் கம்பெனிஸ், அவங்களோட பார்ட்டியெல்லாம் கூடுதலாக எங்களுக்கு தான் நடக்கிறது.
இது அப்போ அந்த யாழ்ப்பாணத்தில் இன்னும் ஒரு பிரான்ச்சுகள் திறக்கிற ஐடியா இருக்குது இல்லாட்டிக்கு?
இன் ஃபியூச்சரில் இருக்குது. இந்த இதுன்ற பிஸ்னஸ் எங்களுக்கு மூவ் பண்ணுறதை பார்த்து தானே செய்யலாம்.
ம் மற்ற வந்து நிறைய restaurant வந்து இங்கே வந்து வெளிநாட்டில் போய் திறக்கிறவ தங்கட பிரான்ச்சுகள்.
ஓகே, செய்வோம், கண்டிப்பாக செய்வோம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது வேறு கண்ட்ரீஸில்
வேறு கண்ட்ரிஸ் இல்லையா? வேறு கண்ட்ரிஸுக்கு ஐடியாக்கள் இருக்குதா?
இருக்குது?
இருக்கு, கண்டிப்பாக இருக்குது.
ஓகே,
ஆ
நன்றி அண்ணா.
நன்றி.
மற்ற நாங்கள் இன்றைக்கு வந்து ச- பிரியாணி சாப்பிட்டதில் வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்குது, வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே,
இது வந்து மென்மேலும் வந்து இப்படியே இருக்கும் அந்த டேஸ்ட்
கண்டிப்பாக கண்டிப்பாக அதே டேஸ்ட்டு தான் கொடுப்போம். ஏன்னா சேல்ஸை வந்து கூட்டணும், சேல்ஸை குறைக்கக்கூடாது.
ஏண்டா ஏண்டா இது பல இடங்கள்ல இந்த இடத்த க- சொல்லணும்.
அப்போ அதே டேஸ்ட்
பல இடங்கள்ல இருக்கிற குறை என்னண்டா, இப்போ வந்து இப்போ முதல் வர்றாக்களுக்கு நான் டேஸ்ட்டாக கொடுத்துட்டு பிறகு வர அது என்ன டேஸ்ட் வந்து இல்லாமல் போகுதுன்ற மாதிரி கன்னடத்தை கன பேர் சொல்லியிருக்கணும். அப்போ அது வந்து நிலைச்சிருக்குமா இல்லை அது இல்லாமல் இப்படி?
அது கண்டிப்பாக நிலைச்சிருக்கும். ஏன்னா இப்போ நாங்களும் வந்து இங்கே மட்டும் இல்லை, நிறைய இடங்கள் போய் சாப்பிட்றது தானே. எக்ஸாம் பேர் சொல்ல மாட்டோம், சாப்பிட்ருக்கிறோம், வந்த முதலாவது தர டேஸ்ட் இருக்காது பிறகு. சரி, அதை கண்டினியூ பண்ணோம். ஏன்னா அதே எங்களை வந்து எங்களை மெயின் வந்து இந்தியன் குக் தான் இருக்காங்க, எங்கள்கிட்ட இந்தியன் செஃப் தான் இருக்காங்க. அவங்க இருக்கிறதால வந்து எங்களுக்கு பெனிஃபிட்டு, நாங்கள் அவங்கள மாற்றவே மாட்டோம். இப்போ வவுனியாவில் வெட்டிங் ஹால் எடுத்துக்கொண்டா கூட அதுக்கும் வந்து அந்த இந்தியன் செஃப் செஃப்ல சாப்பாடு தான் கொடுத்துருக்கோம்.
இங்கால பார்த்தோம்னா அதில் மோஜோண்ட மெனு வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்கிறார் பாருங்க. இதில் சூப் ஐட்டங்களோட ப்ரைஸுகள் இருக்குது, இங்கால சலட்டுண்ட ப்ரைஸுகள் இருக்குது பாருங்க. இப்படி வந்து இங்கால திருப்பினோம் என்றால் இங்கால வந்து ஸ்டார்டர் பிரியாணி, இதில் வந்து பிரியாணியில் பார்த்தோம்னா வெஜ் பிரியாணி வந்து ஆயிரத்தி நூறு, அண்ட் பன்னீர் பிரியாணி ஆயிரத்தி நூறு, மஷ்ரூம் பிரியாணி ஆயிரத்தி நூறு, எக் பிரியாணி ஆயிரத்தி நூறு, சிக்கன் பிரியாணி ஆயிரத்தி முந்நூறு, சீ ஃபுட் பிரியாணி ஆயிரத்தி அஞ்சூறு, ப்ரௌன்ஸ் பிரியாணி ஆயிரத்தி அறநூறு, மட்டன் பிரியாணி ஆயிரத்தி அறநூறு. இப்படி நிறைய பிரியாணிஸ் போகுது. இப்படி வந்து சைனீஸ் ரைஸ் இருக்குது, நிறைய நூடுல்ஸுகள், அது ரெண்டு நிறைய இதுகள் இருக்குது. நீங்கள் இங்கே வந்து விரும்பினாக்கள் வந்திருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். புதுசாக திறந்த restaurant தானே, ட்ரை பண்ணி பார்க்கலாம். பின்னாலே வந்து காட்டிக்கொள்கிறேன். கொத்து இருக்குது, நான் இருக்குது, இந்தியன் கரீஸ் இருக்குது, தந்தூரி, டெசர்ட்டுகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். Sir, your name?
Hi, my name is Viraj.
Okay, today you eat the biryani in uh, Moju.
Yes,
Tell about that biryani.
actually, it's a nice and perfect. It's a Indian authentic uh, uh, biryani, and it's uh, really tasty uh, and marvelous.
Okay okay okay, thank you.
Right. Thank you. Thank you.
Okay, நாங்கள் இப்போ வந்து உள்ளே எல்லாம் காட்டியிருப்போம். நீங்கள் துறப்புல எல்லாம் பார்த்துருப்பீங்க, என்ன வேணாலும் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதை விட வந்து நாங்களும் பிரியாணி வந்து வாங்கி சாப்பிட்டு பார்த்து நாங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் எந்த ஃபீலிங் படிக்கும் வரைக்கும் சிக்கன் பிரியாணி சாப்பிட்னா அது வந்து நல்லா இருந்தது. அதுக்கு வந்து லைட்டாக இந்த முறை விரையில் அதாவது வந்து ஒரு சட்னி ஒன்று, அதாவது புதினா சட்னி மாதிரி ஒரு சட்னி ஒன்று வந்தது. அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. அதோட வந்து பிரியாணி சாப்பிட்டே நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. விலைப்பட்டியல்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணியிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னோட ஒரு பர்சனல் ஒப்பீனியனாக சொன்னால் ஒருத்தருக்கு வந்து ஒரு வந்து மாறிக்கொள்ளும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவருக்கு வந்து வந்திருக்கா ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்து ட்ரை பண்ணி பார்த்து மாதிரி இருக்கும். ஓகே, நான் இதோட இந்த கால் இன்டர்வியூ சொல்லுவேன். இந்த கால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பாய்.